ஹாய், எங்களோட லாஸ்ட் வீடியோல நீங்க அயன் சப்ளிமெண்ட் எடுக்கும்போது என்னெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணணுன்றதை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோல நீங்க அயன் மாத்திரை எடுக்கும்போது என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். முதலாவது நீங்க அயன் மாத்திரையை வெறும் வயிற்றுலயோ அப்படி இல்லாட்டினா சாப்பிடுறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி, அப்படி இல்லைன்னா சாப்பிட்ட பிறகு ஒன் ஹவர் கழிச்சு நீங்க எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது அயனோட அப்சார்ப்ஷன் நல்லாவே இருக்கும். ஸோ நீங்க சாப்பிட்ட உடனே மாத்திரை எடுக்கிறத விட எம்டி ஸ்டமக்லயோ இல்லாட்டினா சாப்பிட்றதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி, அப்படி இல்லைன்னா சாப்பிட்ட பிறகு ஒன் ஹவர் கழிச்சு நீங்க எடுத்தீங்கன்னா அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கும். ரெண்டாவது விஷயம், நீங்க அயன் மாத்திரையோட சேர்ந்து விட்டமின் சி ரிச் ஃபுட், அதாவது ஆரஞ்சு பழம், லெமன் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்க பழம் வடிவமாவும் சரி ஜூஸ் வடிவத்திலும் நீங்க அதை எடுத்தீங்கன்னா அயனோட அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கும். ஸோ ரெண்டு விஷயம் நீங்க கட்டாயம் பண்ணணும். ஒண்ணு, நீங்க அயன் மாத்திரையை வெறும் வயிற்றுல, அப்படி இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி, இல்லாட்டினா சாப்பிட்ட பிறகு ஒன் ஹவர் கழிச்சு எடுக்கலாம். ரெண்டாவது, அயன் மாத்திரையோட சேர்ந்து நீங்க விட்டமின் சி ரிச் ஃபுட்டை நீங்க எடுக்கும்போது அயன் அப்சார்ப்ஷன் நல்லாவே இருக்கும். எங்களோட அடுத்த வீடியோல நீங்க அயன் ரிச் ஃபுட் எதெல்லாம் இருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். நன்றி.